அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. எப்போதும் என்னாலும் உம்மை துதிக்கும் நாவை எனக்கு தரும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. நாசியில் சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று நாங்கள் வாசித்து அறிந்திருக்கிறோமே அப்பா. உம்முடைய ஜீவ சுவாசத்தை நாசியிலே ஊதி எங்களை உயிர் பெற செய்தவரே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. இன்றும் நாங்கள் உயிரோடு இருப்பது உம்முடைய கிருபையினாலே தகப்பனே. ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடியையும் எங்களுக்கு இலவசமாக கொடுத்து என்னையும் என் குடும்பத்தையும் இது முதல் ஆசீர்வதித்து நடத்தி வருகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதை போல நானும் ஒரு துதி வீரனாக எழும்ப எனக்கு கிருபை செய்யும். தாவீதை போல நானும் உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக ஏற்றவளாக விளங்கும்படி எனக்கு கிருபை செய்வீராக தகப்பனே. உம்மை அதிகமாக துதிக்க, அதிகமாக போற்ற இந்த பாத்திரம் பயன்பட வேண்டும். ஒன்றுக்கும் உதவாத தகுதியற்ற என்னையும் எடுத்து நீர் பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. கிருபை நிறைந்த தகப்பனே, நான் ஜெபத்தில் தரித்திருக்கும்படி எனக்கு கிருபை செய்தருளும். ஜெப ஆவியை என்னில் ஊற்றும் தகப்பனே. ஜெபம் செய்வதற்கான சூழ்நிலைகளை எனக்கு ஏற்படுத்தி தாரும். ஜெபம் செய்வதற்கான விருப்பத்தையும் வாஞ்சையும் என் இருதயத்தில் தாரும். உடல் பலவீனம், சுகவீனம் இப்படி எல்லாவற்றிலும் இருந்து எனக்கு விடுதலை தந்து உற்சாகமாக ஜெபிக்க எனக்கு கிருபை செய்தருளும். அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்கும் அநேகருக்காக இன்னும் அதிகமாக ஜெபிக்கவும் எனக்கு கிருபை தாரும். உம்முடைய ஆவியை என்னில் ஊற்றுங்கப்பா. என்னை பலப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இன்றைய நாளிலும் நீர் எங்களுக்கு கொடுத்த தாலந்தை நாங்கள் பயன்படுத்தும்படி எங்களுக்கு ஞானத்தை தாரும். மற்றவர்களுக்கு பிரயோஜனம் இல்லாதபடிக்கும் நீர் எங்களுக்கு கொடுத்த தாலந்தை நான் வீணாக்கி விடாதபடிக்கும் தேவரீர் அதை பயன்படுத்துவதற்கான அறிவையும் ஞானத்தையும் எனக்கு தாரும். எங்கள் மூலம் அநேக ஜனங்களுக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக எங்களை மாற்றும் தகப்பனே. நீர் எங்களுக்கு கொடுத்த தாலந்து பெருகும்படிக்கு நீர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். நீர் எனக்கு கொடுத்த இந்த தாலந்தை உமக்காக பயன்படுத்த ஒரு வழியை காண்பித்தருளும். இன்று நீங்க எனக்கு போதித்த உம்முடைய வசனங்களாகிய வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. தாலந்தை பயன்படுத்த எனக்கு கிருபை செய்யும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.